வேண்டிய அவசியமே இல்லைங்க. மரணம் ஒவ்வொரு மனிதர்களுக்கு வரும் என்பதற்கு மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ பேர்களை இழந்து விட்டோமே குடும்பத்தில். சென்ற மாதம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த மாதத்தில் நம்மோடு உண்டுமா? கடந்த ரமலானில் நம்மோடு நோன்பு நோட்டவர்கள் இந்த ரமலானில் நம்மோடு உண்டுமா? இல்லையே. குடும்பத்தில் எத்தனையோ பேர்களை கண்ணெதிரே இழந்ததை பார்த்திருக்கிறோம். எத்தனையோ பேர்கள் நண்பர்கள், உறவினர்கள், தாய், தந்தை, மனைவி, மக்கள், கணவன் மனைவி, எத்தனையோ பேர்களை பூமியிலே இழந்திருக்கிறோம். அவைகளையெல்லாம் பார்த்து கூட நமக்கு ஒரு பாடம் வேண்டாமா? நிரந்தரமாக பூமியிலே வாழ முடியுமா? அப்படி ஒரு வாய்ப்பு இந்த பூமியில் யாருக்காவது உண்டுமா? நபிமார்களே இந்த பூமியில் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மரணித்து விட்டார்களே, நாமெல்லாம் எம்மாத்திரம்? எல்லோருக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று மரணம் என்பது. அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் வானவர்கள் நம்முடைய உயிரை கைப்பற்றும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உன் மீதும் உன்னுடைய உடம்பிலே இருக்கிற உயிரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று சொன்னால், அந்த சலாத்தை கேட்கிற பாக்கியம் நமக்கு கிடைத்தால் நாம் வெற்றியாளர்கள், நாம் வெற்றியாளர்கள். நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்துத்தான் மரணித்திருக்கிறோம். என்னுடைய அமலை என்னுடைய ரப் ஏற்றுக்கொண்டான். சிறிய பெரிய என்னுடைய எல்லா நல்ல கலங்கும் அல்லாஹ் எனக்கு கூலி தந்து விட்டான். நான் வெற்றி பெற்று விட்டேன். வானவர்கள் எனக்கு நல்வாழ்த்து சொல்லி என்னுடைய உயிர்களை கைப்பற்றுகிறார்கள். நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்கிற அந்த ஒரு செய்தி கடைசி நிமிடத்தில் நம்முடைய காதுகளிலே விழுகிறது பார்த்தீர்களா? அதுதான் நம்முடைய இறுதி வெற்றிங்க. அதுதான் நம்முடைய இறுதி வெற்றி. இந்த உலகத்தில் முஸ்லீமாக வாழ்வது முக்கியம் அல்ல, மரணம் அதை சார்ந்து இருக்க வேண்டும். யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை பயப்பட வேண்டியவாறு உண்மையாக பயப்படுங்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை. முஸ்லீமாகத்தான் நீங்கள் மரணிக்க வேண்டும். உங்களுடைய உடம்பிலே இருந்து உயிர் பிரியும் பொழுது ஈமானை நீங்கள் பாதுகாத்த நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்களுடைய உடம்பிலே இருந்து உயிர் பிரியும் பொழுது பெரும்பாவங்கள் செய்த நிலையில் இருக்கக்கூடாது. காரணம், லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமினூன். விபச்சாரம் செய்யும் போது ஒரு மனிதன் மூமினே கிடையாது, அவனிடத்தில் ஈமான் கிடையாது. ஒரு மனிதன் விபச்சாரம் செய்யும் போது ஆடையை கலட்டுகிற அதே நேரத்தில் ஈமான், இஸ்லாம், முஸ்லிம் என்கிற எல்லா அந்தஸ்தும் அவனை விட்டு வெளியேறி விடுகிறது. மதுபானம் அருந்தும் போது ஒரு மனிதன் மூமின் இல்லை. திருடுகிற பொழுது ஒரு மனிதன் மூமின் இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களே, எவ்வளவு பெரிய வாசை, எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. சொன்னது யார்? அகிலத்தின் தூதர். வஹீயின் அடிப்படையில் சொல்லுகிறார் அல்லாஹ்வுடைய ரசூல், லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ மூமினூன். மூமின் விபச்சாரம் செய்ய மாட்டான். விபச்சாரம் செய்தால் அவன் மூமினே கிடையாது. பத்து நிமிட சுகத்திற்காக வேண்டி விலை மதிக்க முடியாத இதாயத்தை காற்றிலே தூக்கி மடையன் வீசுவானா?
நபிமார்கள் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மகனுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அழுகிறார். யா அல்லாஹ், எனது மகன் எனது குடும்பத்தை சார்ந்தவன். எல்லோரையும் அல்லாஹ் அழிக்கிற போது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அந்த பூமியிலே வாழ்ந்த ஒரு இறை தூதர் ஹிதாயத்தை அல்லாஹ் எத்தனை பேருக்கு கொடுத்தான் தெரியுமா? வெறும் ஐம்பது பேர் அதிகபட்சம். நபிமொழிகளை தேடி பார்க்கும் போது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருட காலம் வாழ்ந்த ஒரு இறை தூதர், ஒரு ஊருக்கு அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர் பிரச்சாரம் செய்து அந்த ஊரிலே இருக்கிற மக்கள் எத்தனை பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், எவ்வளவு மனிதர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான் என்றால் வெறும் ஐம்பது பேர் தான் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால பிரச்சாரத்திற்கு பிறகு கிடைத்த வெற்றி. அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அந்த சமுதாயம் அழிக்கப்படுகின்றது. மகன் அந்த அழிவிலே சிக்குகிறான். அதை பார்த்து துடியாய் துடிக்கிறார் ஒரு இறை தூதர். அல்லாஹ் என்ன சொன்னான்? அவன் உன்னுடைய மகனே அல்ல என்றான் அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் தந்தையினுடைய ஹிதாயத்திற்காக வேண்டி துடியாய் துடித்தார். அல்லாஹ்வுடைய ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரா? அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவானே. தாடி நிறைய தேம்பி தேம்பி அழுதார். அல்லாஹ் ஒரே வார்த்தை தான் சொன்னான், நீங்கள் நாடியவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது, நேர்வழி என்னிடமிருந்து தான் வரும். அல்லாஹ் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு நேர்வழிக்கு உரியவர்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்தானே, அதற்கு செலுத்துகிற நன்றி கடன் என்ன தாய்மார்களே, பெரியோர்களே? அதற்கு அல்லாஹ்வுக்கு நாம் செலுத்துகிற நன்றி கடன் என்ன? நன்றி கடன் அவன் தடுத்த எல்லா ஹராமையும் செய்வது, அதுவா நன்றி கடன்? அவனுடைய கோபத்தையும் அவனுடைய சாபத்தையும் பெறுகின்ற காரியங்கள் எதுவெல்லாம் உண்டுமோ அவைகளையெல்லாம் துணிச்சலாக செய்வதா அதற்கு நன்றி கடன் அல்ல. இருபத்தி நாலு மணி நேரம் சுஜூதிலே கிடந்து அழுது புலம்ப வேண்டாமா? அல்லாஹ் எனக்கு தந்த இந்த ஹிதாயத், எனக்கு தந்த இந்த ஹிதாயத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறுக்கும் அதிகமாக ஒரு பிரார்த்தனை செய்வாராம். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் தப்பித்து கல்பி அலா தீனிக்க. உள்ளங்களை புரட்டுகின்ற யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் உறுதிப்படுத்தி யா அல்லாஹ், என்னுடைய இந்த மார்க்கத்தில் என்னுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி யா அல்லாஹ். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ நேர்வழியை காட்டிய பிறகு அந்த நேர்வழியை விட்டும் எங்களுடைய உள்ளம் தடம் புரண்டு சென்று விடாமல் நீதான் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனை அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறானே. என்றைக்காவது வாழ்க்கையில் ஒரு நாளாவது செய்திருப்போமா அந்த பிரார்த்தனையை? உள்ளம் தடுமாற்றம் அடையாமல் நேர்வழியை விட்டும் தவறி வழி தவறி சென்று விடாமல் இதாயத்தோடு முஸ்லீமாக மரணிக்க என்றைக்காவது ஒரு பிரார்த்தனையாவது செய்திருப்போமா? மறந்து விட்டோம். காரணம், மார்க்கம் என்கிற மகத்துவம் நமக்கு தெரியல. ஈமான், முஸ்லீம், மூமின் என்கிற அந்தஸ்து நமக்கு புரியல. எவ்வளவு பெரிய விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம். அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க தெரியாத சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வேதனைக்குரிய ஒரு காரியம். அந்த நிலையிலே மாற்றங்கள் வர வேண்டும்.